சென்னையில் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர்களை நெதர்லாந்தில் இருந்தபடியே உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் கொடுத்து மடக்கி பிடித்துள்ளனர். சென்னை மேற்கு மாம்பலம் ஸ்ரீனிவாசா பிள்ளை தெருவை சேர்ந்தவர்கள் வெங்கட்ரமணன் கலா தம்பதி. இவர்களின் மகள் நெதர்லாந்து நாட்டில் வசிக்கிறார். வெங்கட்ரமணன் மற்றும் கலா இருவரும் கடந்த 4ஆம் தேதி தங்களின் வீட்டை பூட்டிவிட்டு நெதர்லாந்துக்கு சென்றுவிட்டனர். இந்த வீட்டில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு வெளிநபர்கள் வீட்டுக்கு வந்தால் செல்போனுக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்பும் தொழில்நுட்பம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தெரியாத மர்ம நபர்கள் இருவர் கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவில் வெங்கட்ரமணனின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்துள்ளனர். இது குறித்த தகவல் வெங்கட்ரமணனின் செல்போனுக்கு தகவல் அளிக்கப்பட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனால் உஷாரான வெங்கட்ரமணன் குடும்பத்தினர் செல்போன் மூலம் வீட்டுக்குள் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அப்போது அத்துமீறி வீடு புகுந்த கொள்ளையர்கள் 2 பேர் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த நகைகள் மற்றும் பொருட்களை கொள்ளையடிப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக தனது பக்கத்து வீட்டுக்காரருக்கு தகவல் கொடுத்தார். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் வெங்கட்ரமணன் வீட்டுக்கு செல்வதற்குள் கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இது குறித்து போலீசுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து இரவு ரோந்து பணியில் இருந்த போலீசார் கொள்ளையர்களை தீவிரமாக தேடினர். அப்போது அருகில் பக்தவச்சலம் தெருவில் பதுங்கியிருந்த கொள்ளையர்களை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் பல்லாவரத்தை சேர்ந்த கமலக்கண்ணன் மற்றும் திருப்பத்தூரை சேர்ந்த ஆரி பிலிப் என்று தெரிய வந்தது. இவர்களில் கமலக்கண்ணன் மீது 70 வழக்குகளும் ஆரி பிலிப் மீது 20 வழக்குகளும் நிலுவையில் உள்ளது தெரிய வந்தது. இவர்கள் இருவரும் கூட்டணி அமைத்து பூட்டிய வீடுகளை நோட்டமிட்டு திருடுவதில் கை தேர்ந்தவர்கள். கொள்ளையர்களை போலீசார் பிடிக்க முயன்ற போது தப்பியோட முயன்றதில் தவறி விழுந்து ஆரி பிலிப்புக்கு தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. கொள்ளையர்களிடம் இருந்த 6 பவுண்ட் நகை, 1.5 கிலோ வெள்ளி பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர்.